இந்த வழிபாடுகளிலே மிகவும் சட்டென்று பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடு என்றால் இந்த பைரவர் வழிபாடு. அஷ்டமி பைரவர், தேய்பிறை பைரவர் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆக இந்த பைரவருடைய வழிபாட்டிலே இருப்பவர்களுக்கு இந்த தகவல் தெரியும். இந்த பைரவர் என்பவர் யார் அப்படின்னு சொன்னோம்னா, சிவபெருமான் இருக்கார் இல்லையா, அவருடைய திருமேனிகளில் 64 திருமேனி இருக்கிறது. அதிலே ஒரு திருமேனி தான் இந்த பைரவர் திருமேனி. இந்த பைரவரிலும் 108 திருமேனி இருக்கிறது இல்லையா. இந்த பைரவர் என்ன செய்வார், அவரை வழிபட்டால் என்ன நன்மை நமக்கு கிடைக்கும் என்பது பலருக்கும் தெரியாது. தெரிந்து கொள்வோமா? வாருங்கள். பைரவர், கால பைரவர், காலத்தையே கணிக்கக்கூடியவர், காலத்தின் பைரவர், கால பைரவர் என்று சிவபெருமான் தனித்து ஒதுக்கி அவரை தந்திருக்கிறார். இதை நீ கண்ட்ரோல் பண்ணு அப்படின்னு சொல்லி. காசிக்கு போனீங்கன்னா 1000 2000 ஆண்டுகள் பழமையான முதன்மை தலம் இருக்கிறது, பைரவர் தலம். அதுதான் பழைய தலம். காசிக்கு போகிறவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு முறையாவது அர்ச்சனை சாமி கும்பிட்டு வரணும், முக்தி கிடைக்கும். பைரவர் சன்னதிக்கு கட்டாயம் போகணும் காசிக்கு போனீங்கன்னா. அதுதான் முதல் ஆலயம் பைரவருக்கு, பிரம்மாண்ட ஆலயம், 1000 ஆண்டுகள் பழமையான ஆலயம். ஆக அது போக அவருடைய திருமேனியில் அவரை வழிபட்டால் என்ன நன்மை, அவருடைய திருமேனியில் 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் எல்லாம் பொருந்தி இருக்கிறது, பொருத்தப்பட்டிருக்கிறது. எல்லாத்தையும் அவர் தான் கண்ட்ரோல் பண்ணுறார். எல்லா ராசிகளையும் அவருக்குள் அடக்கம். மேசராசி தலைப்பகுதியும் ரிஷபராசி கழுத்து பகுதியும், இப்படி ஒவ்வொரு ராசி தலையிலிருந்து கீழ் காலு விரல் வரைக்கும் ஒவ்வொரு 12 ராசியும் உட்கார்ந்து அருள்பாலிக்கின்றன. ஆக அந்தந்த ராசிக்காரங்க அந்தந்த பகுதியை பார்த்து வணங்கணும். மேஷனா தலையை பார்த்து வணங்கணும், ரிஷபனா கழுத்து வாய் இதை பார்த்து வணங்கணும். இப்படி ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு அங்கத்தை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ கூகுளில் போய் தட்டி பாருங்கள். காலபைரவரில் 12 ராசி எங்கெங்கே உட்காந்துருக்குன்னு இந்த ஜோசியக்காரர்களும் அதற்குண்டான குருமார்களும் சொல்லி வைத்திருப்பார்கள். அதன் பிரகாரம் அந்தந்த இடத்தை பார்த்து நீங்கள் வணங்க வேண்டும். எப்படி வணங்கணும்? காலபைரவர் கோயிலுக்கு போய் மண்டியிட்டு உக்காந்து அந்தந்த ராசிக்காரங்க என்னென்ன கிழமைக்கு போகணும். பெரும்பாலும் வியாழக்கிழமை சிறப்பை தரும்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை உங்களுக்கு எந்த நாள் தோதுவாக இருக்கிறதோ அந்த நாளுக்கு போய், எல்லா நாளும் நல்ல நாளே இல்லையா, அந்த நாளுக்கு போய் காலபைரவருடைய மண்டியிட்டு உட்காந்து முட்டிக்களோட அவரை சுற்றி 3 முறை வலம் வந்து மணி அடித்து கீழே அமர்ந்து மண்டியிட்டு, இந்த பரங்கிக்காய் இருக்கு இல்லையா, சின்ன பரங்கிக்காய் ஒன்று வாங்கிக்கிங்க. அதெல்லாம் உள்ளுக்கு நல்லா குடஞ்சி எடுத்து அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. நெய் ஊற்றி இந்த வெள்ளை துணி ஒன்று எடுத்து 21 மிளகு அந்த துணியில் போட்டு மூட்டையாக கட்டி திருவி மாரி உள்ளே வச்சிருங்க. வச்சு கொளுத்தி அங்கே வைங்க. பைரவருக்கு கொளுத்தி வச்சு வேண்டுங்க. இறைவா பண பிரச்சனையாக இருக்குது, இறைவா நோய் பிரச்சனையாக இருக்குது, இறைவா எனக்கு இந்த பிரச்சனையாக இருக்குது, இறைவா எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, கல்வி பிரச்சனை, படிப்பு பிரச்சனை, மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நோய் பிரச்சனை, இதெல்லாம் சொல்லி எனக்கு எதாவது நல்லா ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. நீங்கள் வேண்டி 21வது நாள் உங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறைந்து அதிலே நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீர்கள். அப்பேற்பட்ட உடனடி மாற்றத்தை தரக்கூடியவர் இந்த கால பைரவர் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. சித்தாந்த சுவாமிகள் சொன்ன தகவல் இவையெல்லாம். கால பைரவர் யாரெல்லாம் வணங்கலாம், யாரெல்லாம் வணங்கலாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொம்பளை பிள்ளைங்க வணங்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. பொம்பளை பிள்ளைங்க தாராளமாக வணங்கலாம். நாங்கள் எப்படி சார் கால பைரவர் நாங்கள் எங்களுக்கு பீரியட்டு தீட்டு டைமில் மாதவிடாய் டைமில் நாங்கள் போய் எப்படி வணங்குறது அவரை அப்படி, அதெல்லாம் ஒரு தடையும் கிடையாது. மாதவிடாய் காலம் தீட்டாக இருந்தாலும் கால பைரவரை போய் நீங்கள் வணங்கலாம். அவர் பாதத்தை தொட்டு வணங்கலாம். காலபைரவரை வணங்குவதற்கு தீட்டெல்லாம் கிடையாது. சித்தாந்த சுவாமிகள் அடித்து சொல்கிறார், காலபைரவரை வணங்கினால் எந்த ஒரு தீட்டும் கிடையாது. தீட்டு என்பது இறைவனால் கொடுக்கப்பட்டது ஒரு பெண்ணிற்கு, நாமே உருவாக்கியதல்ல. இறைவன் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு, பெண்ணுடைய படைப்பு. அது அப்படிதான். அப்படி இருக்கும்போது அது எப்படி தவறுதல் ஆகும்?